ஹாய், ஹலோ, வணக்கம். Hope you're all doing well. நான் உங்கள் தோழி பிரீதா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விக்ரமாதித்தன் கதைகள். லாஸ்ட் எபிசோட்ல சித்திரரதன் திலோத்தமை சாபம் நீங்கிய கிளி மைனா கதையை பார்த்தோம். இந்த எபிசோட்ல Vedhalam Solliya Puthir Kathaigalul ஒன்றான வீரவரன் கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வீரவரன் கதை. விக்ரமாதித்தன் அந்த நள்ளிரவிலே மறுபடியும் மயானத்தில் உள்ள வேதாளத்தை கட்டிப்பிடித்து தூக்கி தோள் மீது சுமந்து கொண்டு வரும்போது வேதாளம் பின்வரும் கதையை சொல்லியது. சோபாவதி என்றொரு பட்டணம் இருந்தது. அங்கே ஒரு சமயம் சூத்ரகன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் மகா பராக்கிரமசாலி. அவன் வீரத்தைக் கண்டு எதிரிகள் பயந்து அவனுக்கு அடங்கிவிட்டார்கள். நேர்மையுடன் அவன் அரசு புரிவதைக் கண்ட பூமாதேவியும் மற்ற அரசர்களையெல்லாம் மறந்துவிட்டாள். அவனையே தன் நாயகனாகக் கொண்டாள். ஒரு நாள் வீரவரன் என்பவன் வீரர்களையே வரிக்கும் அந்த அரசனிடம் சேவகம் செய்வதற்காக மாளவ தேசம் வந்து சேர்ந்தான். அவன் மனைவி பெயர் தர்மவதி என்பதாகும். அவர்களுக்கு சத்வவரதன் என்ற ஒரு மகனும் வீரவதி என்ற ஒரு மகளும் இருந்தார்கள். அவன் ஒரு கையில் கத்தியையும் மற்றொரு கையில் கேடயத்தையும் இடுப்பிலே உடைவாளையுமே கொண்டிருந்தான். அவன் ஒரு நாளைக்கு 500 தினாரங்கள் சம்பளம் வேண்டுமென்று அரசனை கேட்டான். அவன் மிகுந்த பராக்கிரமம் வாய்ந்தவன் என்பதை தோற்றத்தால் அறிந்த அரசனும் அதற்கு சம்மதித்தான். ஆயினும் குடும்ப பாரம் அதிகம் இல்லாத அவனுக்கு அவ்வளவு பணம் எதற்கு என்பதை அறிய அரசனுக்கு ஆசை ஏற்பட்டது. அந்த பணத்தை அவன் நல்ல வழியில் செலவு செய்கிறானா கெட்ட வழியிலே செலவு செய்கிறானா என்பதை தெரிந்து கொள்ளவும் விரும்பினான். ஆகவே அவன் எப்படி வாழ்க்கை நடத்துகிறான் என்பதை ரகசியமாக கவனித்து வர ஒற்றர்களை ஏவினான். வீரவரன் தினந்தோறும் காலையிலே அரசனை பேட்டி கண்ட பிறகு உருவிய கத்தியுடன் உச்சி பொழுது வரையில் அரண்மனை வாசலிலே காவல் புரிந்து வருவான். அதற்கு பின் அவன் வீடு அடைந்து தன் மனைவியின் கையில் சாப்பாட்டு செலவுக்கு காசு 100 பொன்னை கொடுப்பான். மற்றொரு 100 பொன்னுக்கு அவன் துணிமணிகளையும் வெற்றிலை வாசனை திரவியங்களையும் வாங்குவான். 200 பொன்னையும் ஏழை எளியவர்களுக்காக தானம் செய்து விடுவான். இவ்விதம் நாள்தோறும் அவன் தான் பெற்று வந்த 500 பொன்களையும் செலவு செய்து விடுவான். அதற்கு பிறகு அவன் ஹோமம் வளர்த்து நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு சாப்பிடுவான். மறுபடியும் அவன் வெளிக்கிளம்பி அரண்மனை அடைந்து இரவு நேரத்தில் உருவிய கத்தியுடன் தனியாக காவல் புரிவான்.
வீரவரன் இவ்விதம் வாழ்க்கை நடத்தி வந்தான் என்பதை ஒற்றர்கள் மூலம் அறிந்த மன்னன் சந்தோஷப்பட்டு அவனுடைய நடமாட்டத்தை அதற்கு மேல் வேவு பார்க்க வேண்டாம் என்று தடுத்துவிட்டான். அவ்விதம் செய்வது வீரனுடைய கௌரவத்திற்கே இழுக்காகும் என்று மன்னன் நினைத்தான். காலம் சுழன்றது. கோடை போய் மழைக்காலம் வந்தது. வானமே பொத்துக்கொண்டது போல் அடைமழை பிடித்து கொண்டது. கூரிய கத்தி முனை போல உடலில் பட்ட இடத்தில் சுரீர் என்று தாக்கியது. எனினும் வீரவரன் அதை லட்சியம் செய்யவில்லை. வழக்கம் போலவே அரண்மனை மேன்மாடத்திலிருந்து பகலில் கவனித்த அரசன் இரவு நேரத்திலும் அரண்மனை மேன்மாடத்திலிருந்து ஆசார வாசலில் யார் காவல் என்று கூப்பிட்டு கேட்டான். வீரவரனும் அடியேன் இருக்கிறேன் மகாராஜா என்று தெரிவித்தான். இதை கேட்ட மன்னன், என் சேவகத்திலே கொஞ்சமும் வழுவாமல் வீரவரன் உறுதியோடு இருக்கிறான். இவ்வளவு எஜமான விசுவாசம் உள்ள அவனுக்கு மேற்பதவி அளிக்க வேண்டுவது அவசியம் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு சென்றான். மறுநாளும் சூரியன் தெரியவே இல்லை. மழை கொட்டிக்கொண்டே இருந்தது. அன்று இரவும் அரசன் அரண்மனை மேன்மாடத்திற்கு சென்று ஆசார வாசலில் யார் காவல் என்று கேட்டான். வழக்கம் போலவே வீரவரனும் தான் இருப்பதாக தெரிவித்தான். இதை கேட்ட மன்னன் அவனுடைய தைரியத்தை மெச்சி சந்தோஷம் அடைந்தான். அப்போது அவன் கவனத்தை வேறொன்று இழுத்தது. பரிதாபமான குரலில் யாரோ பெண் அழும் சப்தம் கேட்டது. அந்த குரல் அரசனின் மனத்திலே இரக்கத்தை உண்டாக்கியது. இந்நாட்டிலே கஷ்டப்படுபவர்கள், ஏழைகள் முதலியோர் யாருமே இல்லாதிருக்க இப்படி நள்ளிரவில் அழும் இந்த பெண் யார் என்று மன்னன் ஆச்சரியப்பட்டான். உடனே காவல் புரிந்து வந்த வீரவரனை அவன் கூப்பிட்டு, தூரத்தில் யாரோ ஒரு பெண் அழும் குரல் கேட்கிறது. நீ போய் அவள் யார், எதற்காக அழுகிறாள் என்பதை அறிந்து வா என்று கட்டளையிட்டான். அப்படியே என்று கூறி வீரவரன் புறப்பட்டான். ஊழிக்காலந்தான் வந்துவிட்டதோவென இருள் கவ்வ மேகங்கள் மறைந்து இருந்ததையும் இடியையும் மின்னலையும் கல்லை வீசுவதைப் போல மழைத்துளிகள் உடலை தாக்கியதையும் லட்சியம் செய்யாமல் வீரவரன் நடந்து சென்றான். இவ்விதம் அந்த நடுநிசியிலே வீரவரன் தனியாக புறப்பட்டதை அறிந்த அரசனுக்கு ஆச்சரியம், இரக்கம் இரண்டும் ஒருங்கே ஏற்பட்டன. ஆகவே அவன் நடமாட்டத்தை கவனிப்பதற்காக அவனுக்கு தெரியாமல் அரசனும் பின்தொடர்ந்து சென்றான். வீரவரனோ எதையும் பொருட்படுத்தாமல் சப்தம் வந்த திக்கிலே சென்று நகரத்துக்கு வெளியே போய் குளக்கரையை அடைந்தான். அங்கே நடுக்குளத்திலே ஒருத்தி, ஐயா மாவீரனே, தயாபரனே, தர்மவானே, உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் என்று அரற்றிக் கொண்டிருந்தாள். வீரவரன் அவளை பார்த்து, யாரம்மா நீங்கள், எதற்காக இப்படி அழுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவள், வீரவரா, நான் பூமாதேவி. சூத்ரக மன்னன்தான் என் புருஷன்.
ஆனால் இன்றையிலிருந்து மூன்றாவது நாள் அவன் இறந்து விடுவான். அதற்கு பிறகு அவனைப் போன்ற நாயகன் மறுபடியும் எனக்கு எவ்விதம் கிடைக்கப் போகிறான்? அதை நினைத்துத்தான் துக்கம் தாழாமல் நான் வருத்தப்படுகிறேன் என்று பதிலளித்தாள். இதை கேட்ட வீரவரன் திடுக்கிட்டான். அவன் உடலில் நடுக்கம் ஏற்பட்டது. தாயே, இவ்வுலகத்தையே ரட்சித்து வரும் இம்மன்னனுடைய மரணத்தை தவிர்ப்பதற்கு வழி ஏதும் இல்லையா என்று வீரவரன் கேட்டான். உடனே பூமாதேவி, இருக்கிறது. இந்த கேட்டை தவிர்க்கும் மார்க்கம் ஒன்று உண்டு. அதை உன்னாலேதான் செய்து முடிக்க முடியும். தாயே, அப்படியானால் அதை தெரிவியுங்கள். இந்த க்ஷணத்திலே அதை முடித்து வைக்கிறேன். அதற்கில்லாமல் இந்த உயிர் வேறு எதற்குத்தான் இருக்கிறது என்று வீரவரன் வேண்டினான். உன்னை போன்ற தைரியசாலியும் எஜமான விசுவாசமும் உள்ளவனும் வேறு யார் கிடைப்பார்கள்? அரண்மனைக்கு பக்கத்திலே வரப்பிரசாதியான சண்டிக்கு அரசன் ஒரு கோயில் எழுப்பியிருக்கிறான். அந்த சண்டிக்கு உன் மகனை பலி கொடுத்தாயானால் அரசன் இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ்வான். அதை நீ உடனே செய்தாயானால் அரசனுக்கு நேரிடவிருக்கும் கேடு நீங்கிவிடும். இல்லாவிட்டால் நிச்சயமாக இன்றையிலிருந்து மூன்றாம் நாள் அவன் இறந்து போவான். பூமாதேவி இவ்விதம் கூறியதை கேட்ட வீரவரன், தாயே, இதை இப்பொழுதே செய்து முடிக்கிறேன் என்றான். பூமாதேவியும் உனக்கு வெற்றி கிட்டட்டும் என்று கூறி மறைந்து போனாள். உடனே வீரவரனும் தன் வீட்டை நோக்கி கிளம்பினான். அவனுக்கு தெரியாமல் அவனை தொடர்ந்து வந்த மன்னன் இவ்வளவையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். ஆகவே வீரவரன் என்ன செய்ய போகிறான் என்பதை அறிய ஆவல் கொண்டவனாய் முன்போலவே அவனை பின்தொடர்ந்தான். வீரவரன் வீட்டுக்கு போய் தன் மனைவி தர்மவதியை எழுப்பி பூமாதேவி சொல்லியதை கூறினான். அவளும் அதை கேட்டு, அரசருடைய நலனை நாம் கவனிக்க வேண்டும். ஆகவே குமாரனை எழுப்பி அவனிடம் விஷயத்தை நீங்களே சொல்லிவிடுங்கள் என்றாள். அவனும் தன் மகனை எழுப்பி விஷயத்தை கூற, குழந்தாய், சண்டிதேவிக்கு உன்னை பலியிட்டால் அரசன் நீண்ட காலம் உயிரோடு இருப்பான். இல்லாவிட்டால் அவன் மூன்றாம் நாள் இறந்து விடுவான் என்று சொன்னான். இதை கேட்ட சத்வவரன் சிறு குழந்தையானாலும் தைரியமாக பின்வருமாறு சொன்னான். என் உயிரை கொடுத்து அரசனை காப்பாற்ற கூடுமானால் எனக்கு சகல பாக்கியங்களும் கிட்டிய மாதிரியே. ஆகவே காலதாமதம் செய்ய வேண்டாம், உடனே என்னை அழைத்து செல்லுங்கள் என்றான். சத்வவரன் இவ்விதம் கூறியதை கேட்ட அரசன் ஒருவருக்கொருவர் சளைப்பில்லை என்று தனக்குள்ளாகவே சொல்லிக் கொண்டான். பிறகு வீரவரன் தன் மகனை தன் தோள் மீது தூக்கிக் கொண்டு புறப்பட்டான். அவன் மனைவியான தர்மவதியும் தன் பெண்ணான வீரவதியை எடுத்துக்கொண்டாள்.
இருவருமாக அந்த நள்ளிரவிலே சண்டி தேவியின் கோவிலை அடைந்தார்கள். மன்னனும் அவர்களுக்கு தெரியாமல் பின்தொடர்ந்தான். தேவியின் சந்நிதியில் தகப்பன் தன் தோளில் இருந்த மகனை கீழே இறக்கி விட்டான். குமாரனும் மிக்க தைரியத்துடன் விக்கிரகத்தை வணங்கி, தாயே, என் தலைபலியைக் கொண்டு மன்னன் உயிரை காப்பாற்று. இடையூறு ஏதுமில்லாமல் அவன் 100 ஆண்டு அரசு செலுத்தட்டும் என்று பிரார்த்தித்தான். இதை கேட்ட வீரவரன் தன் மகனுடைய உறுதிக்கு மெச்சி வாளை உருவி அவன் தலையை கொய்து அம்பிகையின் பாதங்களில் சமர்ப்பித்து, என் மகனை பலி கொடுத்து விட்டேன், அரசன் உயிரை காக்க வேண்டும் என்று வேண்டினான். உடனே அசரீரி ஒன்று, வீரவரா, உன் தீரத்தை மெச்சினோம். உன்னைப் போல எஜமான விசுவாசம் உள்ளவன் யார்? உன்னுடைய ஒரே மகனை பலியிட்டதால் அரசனுக்கு தீர்க்காயுளையும் ஸ்திரமான அரசையும் அளித்து விட்டாய் என்று சொல்லியது. அதற்கு பிறகு வீரவரன் குமாரியான வீரவதி வந்து துண்டிக்கப்பட்ட தன் தமையன் தலையை கட்டித் தழுவிக்கொண்டு அழுதாள். அவளுடைய அதிகமான துக்கத்தை பொறுக்காமல் அவள் இளம் உள்ளம் வெடித்து அவள் இறந்தாள். தர்மவதி அப்போது தன் கணவனை பார்த்து பின்வருமாறு தெரிவித்தாள். அரசருடைய க்ஷேமத்தை கோரி நாம் செய்ய வேண்டியதை செய்தாகிவிட்டது. இப்போது நான் உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என் மடமையால் அதை செய்யாமல் இருந்துவிட்டேன். ஆகவே இப்போது குழந்தை உடல்களுடன் நானும் தீக்குளிக்க அனுமதிக்க வேண்டும். அவள் தன் கோரிக்கையை வற்புறுத்தி கூறவே வீரவரனும் ஒருவாறு இணங்கினான். அப்படியே செய், உனக்கு நற்கதி உண்டாகட்டும். இனியும் உயிர் வாழ்வதால் குழந்தைகளை இழந்த துக்கத்தால் வாடுவதைத் தவிர வேறு என்ன சந்தோஷம் உண்டாகப் போகிறது? ஆயினும் உன்னையே பலியிட்டு கொல்லவில்லையே என்று வருத்தப்படாதே. நம் குமாரனைத் தவிர வேறு யாரையாவது பலியிட்டாலும் நம் காரியம் கைகூடும் என்றிருந்தால் நான் என்னையே அர்ப்பணம் செய்திருக்க மாட்டேனோ? இதை கூறிவிட்டு வீரவரன் அந்த கட்டைகளை சேர்த்து அடுக்கி இரு குழந்தைகளின் உடல்களையும் அதன் மீது வைத்து ஒரு விளக்கிலிருந்து அந்த சிதைக்கு தீ மூட்டினான். பிறகு தர்மவதி தன் கணவனை வணங்கிவிட்டு, என் உயிரை தியாகம் செய்வதால் அரசனுக்கு எல்லா நன்மைகளும் ஏற்படட்டும். இப்போது என் கணவராக இருப்பவரே மறுபிறப்பிலும் என் கணவராக அனுகிரகிக்க வேண்டும் என்று சண்டி தேவியை வேண்டினாள். பிறகு கொழுந்துவிட்டு எரியும் சிதையில் விழுந்து அவள் தன்னை மாய்த்து கொண்டாள். அதன் பின்னர் வீரவரன், அசரீரி சொன்னபடி அரசனுடைய க்ஷேமத்தை கோரி செய்ய வேண்டியதை செய்தாகிவிட்டது. நான் பாதுகாக்க வேண்டிய குடும்பத்தை பலியிட்டு பிறகு தனியாக வாழ வேண்டிய அவசியமே இல்லை.
நானும் என்னை துர்க்கைக்கு அர்ப்பணித்து அவளை திருப்தி செய்கிறேன் என்று தன் கத்தியின் ஒரே வீச்சால் தன் தலையை துண்டித்துக் கொண்டான். இவ்வளவையும் மறைந்து பார்த்திருந்த மன்னன் பிரமித்து விட்டான். பிரமை, ஆச்சரியம், துக்கம் எல்லாம் சேர்த்து அவனை திணறச் செய்தன. இதுவரையிலும் யாரும் கேட்டோ பார்த்தோ அறியாத ஓர் அதிசயத்தை, செயற்கரிய தியாகத்தை எனக்காக இவனும் இவன் குடும்பத்தாரும் செய்திருக்கிறார்கள். பரந்த இவ்வுலகத்தில் எத்தனையோ அதிசயங்களைக் காணலாம். ஆனால் தன்னுடைய தியாகத்தை உலகம் அறியாமல் மறைத்து ரகசியமாக வைத்து அரசனுக்காக தன் உயிரையே கொடுக்கும் மனிதனை காண முடியுமா? இதற்கு தக்க கைமாறு செய்யாவிட்டால் நான் அரசனாக இருப்பதில் என்ன பயன்? மிருகம் போல வாழ்வதற்கே ஒப்பாகும். இவ்விதம் நினைத்த மன்னன் உறையில் இருந்த கத்தியை உருவிக்கொண்டு தேவியை அணுகி, தாயே, பெயருக்கு ஏற்ப அஞ்சா நெஞ்சுடன் எனக்காக தன் உயிரை தியாகம் செய்த வீரவரனை அவன் குடும்பத்தாருடன் மறுபடியும் உயிர் பெற்றெழச் செய்தல் வேண்டும். உன்னையே நம்பியிருக்கும் எனக்கு இந்த வரம் அளிக்காவிட்டால் நான் என் தலையை உனக்கே அர்ப்பணித்து விடுவேன் என்று வேண்டினான். இவ்விதம் சொல்லிவிட்டு அரசன் தன் தலையை துண்டிக்க தயாரானான். அதற்குள் மறுபடியும் அசரீரி வாக்கு கேட்டது. அவசரப்பட்டு எதையும் செய்து விடாதே. உன்னுடைய தைரியத்தை மெச்சினேன். வீரவரனும் அவன் பத்தினியும் குழந்தைகளும் மறுபடியும் உயிர் பெற்றெழுவார்கள். இவ்விதம் தெரிவித்த உடனே வீரவரனும் அவன் குடும்பத்தினரும் உயிர் பெற்றெழுந்தார்கள். அவர்களை உயிருடன் கண்ட அரசன் கண்களில் ஆனந்த பாஷ்பம் நிறைந்தது. அவர்களையே பார்த்து கொண்டு தன்னை மறைத்து கொண்டான். தூக்கத்திலிருந்து கண் விழித்தவன் போல எழுந்திருந்த வீரவரன் தன் மனைவி மக்களைக் கண்டதும் பிரம்மை கொண்டான். சாம்பலாக போன நீங்கள் மறுபடியும் எவ்வாறு உயிர் பெற்றீர்கள்? நானும் தலையை வெட்டி கொண்டேனே, இது முழுதும் மாயையா அல்லது தேவியின் அருளா என்று கேட்டான் வீரன். தேவியின் அருளாலேதான் நம்மை அறியாமல் நாம் ஜீவன் பெற்றெழுந்தோம் என்று பதிலளித்தாள் பத்தினி. அம்பிகையை தொழுது வணங்கிவிட்டு தன் மனைவி மக்களுடன் வீடு திரும்பினான். வீட்டிலே அவர்களை விட்டுவிட்டு அவன் மறுபடியும் அரண்மனை வாசலை அடைந்து வழக்கம் போல நின்று காவல் புரிய ஆரம்பித்தான். பிறர் அறியாமல் இவ்வளவையும் பார்த்து கொண்டிருந்த மன்னனும் அரண்மனை மாடத்திலிருந்து அரண்மனை வாசலில் காவல் யார் என்று கேட்டான். வீரவரனும், அடியேன்தான் இருக்கிறேன் மகாராஜா. தாங்கள் ஆணைப்படி நான் அந்த ஸ்திரீயை தேடிச் சென்றேன்.
ஆனால் தோன்றியது போலவே அவள் திடீரென்று எங்கேயோ மறைந்து விட்டாள் என்றான். இதை கேட்ட அரசன் ஆச்சரியத்தால் திகைத்து விட்டான். நடந்தது முழுவதையும் அவன் தன் கண்ணால் நேரில் கண்டிருக்கிறான். பிறருக்கு உதவி செய்தவர்கள் அது உயர்ந்த செயலாக இருந்தாலும் அதை வாய்விட்டுச் சொல்ல மாட்டார்கள் என்று மன்னர் பிரான் தன் மனதிலே நினைத்து கொண்டான். மறுநாள் காலை வழக்கம் போல வீரவரன் அரசன் ஆஸ்தானுக்கு வந்து மன்னனை வணங்கினான். அப்போது மன்னனே தன் மந்திரிகளிடம் முதல் நாள் இரவு நடந்தது முழுவதையும் ஒன்று விடாமல் எடுத்து கூறினான். எல்லோரும் இடியுண்டவர் போல வாயை பிளந்து நின்றனர். இதனால் சந்தோஷம் அடைந்த மன்னன் அவர்கள் வீரத்துக்கு பரிசாக வீரவரனுக்கும் அவன் மகனுக்கும் லாடதேசம், அதாவது கூர்ஜரம், கர்நாடகம் ஆகிய இரண்டையும் அளித்து அந்த பிரதேசங்களுக்கு அவர்களை அரசர்களாக முடிசூட்டி வைத்தான். இவ்விதம் ஆச்சரியம் மிக்க கதையை கூறிய வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து, சொல்லுமையா மகாராஜனே, இவர்களில் பராக்கிரமம் நிறைந்தவர் யார் என்பதை சொல்லும். தெரிந்து கொண்டே சொல்லாமல் இருந்தால் நான் தெரிவித்தபடியே சாபம் உம் தலையில் விழும் என்றது. சூத்ரக மன்னனே இவர்கள் எல்லோரிலும் சிறந்தவன் என்று தெரிவித்தான் விக்ரமாதித்த மன்னன். வீரவரன் உயர்ந்தவன் இல்லையா? அவனுக்கு இணையானவர் உலகில் கிடைப்பாரா? அவனைக் காட்டிலும் அவன் மனைவி உயர்ந்தவள் இல்லையா? தன் கண் எதிரே தன் மகனை பலியிடக் காண எந்த தாய்தான் சகித்துக் கொண்டிருப்பாள்? சிறுவனாயினும் அஞ்சா நெஞ்சுடன் தன்னை பலியிட்டு கொண்ட சத்வவரதன் சிறந்த வீரன் இல்லையா? இவர்களை எல்லாம் விட்டு அரசன்தான் எவ்விதம் உயர்ந்தவன் என்று கூறுகிறாய் என்று திரும்பவும் கேட்டது வேதாளம். அப்படிச் சொல்லாதே. தன் உயிர், மனைவி, மக்கள் எல்லாவற்றையும் மன்னனை ரட்சிப்பதற்காக தியாகம் செய்ய வேண்டியதுதான் என்பதையே நியதியாக கொண்ட நற்குடியில் பிறந்தவன் வீரவரன். அவன் மனைவியும் நற்குல மங்கை, கற்புடைய பெண், தன் புருஷன் அடிச்சுவட்டையே பின்பற்றுபவள். அவர்களின் மகனான சத்வவரனும் அவர்களைப் போன்றவனே. அதனால் அவர்களின் வாழ்க்கை அவ்விதம் பின்னிக் கிடப்பது. அரசர்களோ தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்களுக்கு கீழ்ப்பட்டவர்களை சகஜமாக உயிர் பலியிட்டு விடுவார்கள். அவ்விதம் இல்லாமல் சூத்ரக மன்னன் தன் வேலைக்காரர்களுக்காக தன் உயிரை கொடுக்க தயாராக இருந்தவன். அதனால் அவன் செயலே சிறந்தது என்று விளக்கி பதிலளித்தான் விக்ரமாதித்தன். உடனே வேதாளம் மறுபடியும் கட்டவிழ்த்து கொண்டு முருங்கை மரம் ஏறிக்கொண்டது. இதோட இந்த கதை முடிஞ்சிச்சு. ஆனா பரவாயில்லைங்க, ஏதோ வேதாளம் கொஷின்லாம் கேட்குது. நான் நினச்சேன் விக்ரமாதித்தன் வாயை திறந்தா போதும், அதுவே அதுக்கு போதும், அதுக்கப்புறம் எந்த கொஷினும் கேட்காதுன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, இந்த வாட்டி ஏதோ ஏன் இப்படி பதில் சொல்கிற, அப்போ இவங்க பெஸ்ட் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கொஷின் கேட்டிருக்கு. சரி, நெக்ஸ்ட் எபிசோடில் வேதாளம் என்ன கதை சொல்லுது, அதுக்கு விக்ரமாதித்தன் என்ன பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நான் உங்கள் தோழி பிரீதா. டாடா, பை பாய்.